வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் தேதி 21/6/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:19 வரை கேட்டை, பிறகு மூலம். இன்றைய திதி காலை 7:33 வரை சதுர்த்தசி, பிறகு பௌர்ணமி. இன்றைய யோகம் மாலை 6:19 வரை மரண யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கார்த்திகை. மேஷராசி. மேஷராசிக்கு சாயந்தரம் 6:30 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. குடும்பத்துல கொஞ்சம் சலசலப்பு இருக்குங்க. மனசு அமைதி இல்லாத சூழ்நிலையில இருக்கும். வீண் வம்புகளும் வாக்குவாதங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுமையா இருக்கணும். சிலருக்கு செல்வ நிலையில ஏற்ற இறக்கமா தாங்க இருக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்க கிட்ட தாழ்ந்து போகக்கூடிய நிலை இருக்கும். வீண் வம்புக்கு போகாம இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு நண்பர்களோட தர்க்கத்துல ஈடுபடாம பெத்தவங்க கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல நண்பர்களோட உதவியால அரசியல்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு இருக்குங்க. உறவினர்களோட அன்பும் பாராட்டும் கிடைக்கும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு சொத்துக்கள் வாங்குற யோகம் சிலருக்கு இருக்குதுங்க. பங்காளி சண்டைகள் எல்லாம் நீங்கும். சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் சேரும். குடும்பத்துல நல்ல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம பொறுமையை கையாளுறது அவசியம். உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது கைவிட்டு போகலாம். உடல்லையும் கொஞ்சம் அசதி இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல பௌர்ணமி யோகத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சந்தோஷங்களும் சௌகரியங்களும் அதிகமாகவே இருக்குங்க. மனசுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பா நிறைவேறும். நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு வருமானமும் நல்ல ஒரு குதூகலமான சூழலும் இருக்கும். பெண்களுக்கு தோழிகள் அல்லது உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கு பரிசு பொருட்கள் வாங்கக்கூடிய செலவுகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு ஆசைப்பட்ட அனைத்தையுமே வாங்கக்கூடிய அளவு உங்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க நல்லதே சொல்ல போனாலும் அது அடுத்தவங்களுக்கு தேவையில்லாத அறிவுரையா தெரியலாங்க. கேலி கிண்டலுக்கு ஆளாகாம இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க யோசிக்காம செய்யற செயல்கள்ல கூட உங்களுக்கு நல்லபடியா வெற்றி கிடைக்கும். மதிப்பு மரியாதையும் உயருங்க. போராட்டமா இருந்த விஷயங்கள் கூட சாதகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சாதக ஸ்தானமான 6வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்துல இருக்கிறதுனால புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட நல்லபடியா வியாபாரம் நடந்து பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு தெரிந்த தொழில்களை செய்யலாங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் மூலம் உதவிகளையும் பெறலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்லா இருக்கும் பொழுதே சிலருக்கு கவலைகள் திடீர் திடீர்னு தோணக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆழ்ந்த யோசனையில இருப்பீங்க. மனசுல தேவையில்லாத பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சீராவே இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்களும் உங்களை அக்கறையா பாத்துக்கிருவாங்க. ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கும். பிள்ளைகளுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. வெளிர் நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருக்கிட்டையுமே வாக்குவாதத்துல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல பௌர்ணமி யோகத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய பிள்ளைகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய கவலைகள் கூட இன்னைக்கு பிள்ளைகளால மறைஞ்சு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தையாரோட உதவியும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு வீடு வாகனங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வருங்க. மாணவர்களுக்கு சொந்த பந்தங்கள்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம வம்ப விலைக்கு வாங்காம அமைதியா ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. சூடான பொருட்கள், கூர்மையான ஆயுதங்கள்ல எல்லாம் கவனமா இருங்க. சிலருக்கு வயிற்றுல பிரச்சனைகள் வரலாம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணம் பல வழிகள்ல வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு லாட்டரி போன்ற விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அடிக்கலாம். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பேங்க் லோன் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியுங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. இருந்தாலும் யார் மனசையும் புண்படுத்தவே மாட்டீங்க. மங்கள நிகழ்ச்சி நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பௌர்ணமி சந்திரனா 4வது இடத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான சூரியன் லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். சுகங்களுக்கு குறைவு இருக்காது. எடுத்த காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கனவு பலிதம் சிலருக்கு இருக்குங்க. ஆசைப்பட்டதெல்லாம் அடையக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை அறியாம செஞ்ச தவறுகளோட விளைவுகள்ல இருந்து நீங்க தப்பிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்குங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட தொல்லைகள் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு சிறந்த புகழை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையில அதிக ஈடுபாடு இருக்கும். சிலர் விஐபிக்களை எல்லாம் சந்திச்சு உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க.
பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க யோசிச்சு யோசிச்சு ஒரு காரியத்தை செஞ்சாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வருங்க. எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. வாயை கொடுத்து வம்பள மாட்டிக்கிறாம அமைதியா இருந்துருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் ராசி அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல மூன்றாவது இடத்துல பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். எடுத்த வேலைகள்ல எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாம முடியக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு விவாதமும் தர்க்கமும் செய்யாதீங்க. திருமண வாழ்க்கையில சந்தோஷமான அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பெற்றோர் மேல அன்பும் பாசமும் அதிகமா இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில நேரங்கள்ல மனசுல ஒரு படபடப்பான சூழல் இருக்குங்க. அடி மனசுல நடக்கிற விஷயங்கள் பயத்தை கொடுக்கலாம். உடல்நிலையிலையும் சிலருக்கு நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வரலாம். கவனமா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலனை கொடுக்குங்க. போட்டி போட்டவர்கள் கூட தோற்று போயிருவாங்க அல்லது விலகி போயிடுவாங்க. அடுத்தவர் நலன் கருதி நீங்க செய்ய நினைச்ச வேலை கூட இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அதிக கஷ்டத்துக்கு பிறகுதான் நீங்க நினைச்சதை நிறைவேற்ற முடியும். நீங்க நம்பி இருந்தவங்க கூட உங்களை கைவிடுற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. மன குழப்பம் அதிகமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல பௌர்ணமி யோகத்துல இருக்கிறதும் தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பின்னடைவு விலகுங்க. பண பிரச்சனைகள் தீரும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுங்க. மனசு ஒரு சமாதானமான நிலையில இருக்கும். நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு உழைப்புக்கு தகுந்த வருமானம் இருக்குங்க. மாணவர்களுக்கு நீங்க எண்ணியது நடக்க கொஞ்சம் காலதாமதமா ஆனா கூட எண்ணியது சிறப்பா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட இருக்கிறது நல்லதுங்க. சூழ்நிலைகளை அனுசரிச்சு விட்டு கொடுத்து நடந்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இருக்கு. கஷ்டப்பட்டு உழைச்சா வெற்றி நிச்சயங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத பல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புதுவிதமான எண்ணங்கள் எல்லாம் செயல்படுத்துவீங்க. வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற எல்லா விஷயங்கள்லயுமே கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. நீங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா இருக்கும். தொழில்ல எதிர்பார்த்த சிக்கல்கள் வரலாம். சிறு விபத்துக்களை கூட சந்திக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 5. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் ராசியிலேயே புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் 3 கிரகங்கள் தனஸ்தானமான இரண்டாவது இடத்தை பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. மனசுல அமைதி இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எல்லாமே சிறப்பா நடக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். சிலர் தியானம், யோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஈடுபாட்டோட செஞ்சு நல்ல பலனை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு உங்ககிட்ட வர்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி விடாது பிடிச்சுக்கிட்டு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்டையும் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போயிருங்க. வீணான சண்டை சச்சரவுகள் இன்னைக்கு வேண்டாம். மேலதிகாரிகள் கிட்டையும் சுமூகமாக இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாளுங்க. பல விதங்கள்லயும் பண வரவு இருக்கும். உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு தொடங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தா கண்டிப்பா இன்னைக்கு செஞ்சிருங்க. வீடு பூமி வாங்கக்கூடிய யோகம் கூட சிலருக்கு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக துறைகள்லயும் தியானம், யோகம் போன்றவற்றிலையும் ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. யோகா வகுப்புகள் நடத்துறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான சூழல் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. செலவுகள் சுப செலவுகளா தான் இருக்கும். பிள்ளைகளோட படிப்புக்காக பெரிய தொகை செலவிடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. அல்லது ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்களும் இருக்குங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு கலை பொருட்கள், கைவினை பொருட்கள் இதுல எல்லாம் ஈடுபாடு அதிகமா இருக்கும். அதுல பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பும் சிலருக்கு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில உள்ளவங்க எல்லாம் நல்லபடியா முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய பதவிகள் நல்ல சம்பளத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலையாட்களும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க தாட்சாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு அதிகமாகவே இருக்குங்க. பண வசதிகளை வச்சு நீங்க நினைச்சத நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. குழந்தைகளோட கல்விக்காக தேவையான செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சொத்து விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாங்க. தொழில் வியாபாரங்கள்ல போட்டிகள் அதிகமா இருக்கும். பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையில இருப்பீங்க. ரொம்ப நிதானத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 11வது இடமான லாபஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொட்டது துளங்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. பொருளாதார வளர்ச்சி அபாரமா இருக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகமா இருக்கும். மதிநுட்பத்தோட செயல்படுவீங்க. காரியத்துல எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. தடைகள் அகலும். பெண்களுக்கு புதுவிதமான எண்ணங்கள் இருக்குங்க. அதை செயல்படுத்தக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சியில இன்னைக்கு பின்வாங்க மாட்டீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான பயம் இருக்குங்க. அடுத்தவங்களை சீண்டாம இருக்கிறதே நல்லது. எதுலையுமே மனசு ஈடுபட முடியாத சூழல் இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். கௌரவம் அந்தஸ்து உயருங்க. வேலை இடத்துல உங்களோட திறமைகள் வெளிப்படும். சக ஊழியர்களால கௌரவிக்கப்படுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மாறுபட்ட எண்ணங்களும் வேறுபட்ட கருத்துக்களும் மனசை குழப்பிக்கிட்டே இருக்குங்க. மனசுல தோன்ற சந்தேகங்களுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. எதுவுமே ஒரு கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 5.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் சிலருக்கு இருக்கும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மனசுல இருந்த கவலைகள் தீருங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு குடும்பத்தினருக்காக உங்களோட ஆசைகளை தியாகம் செய்யக்கூட தயங்க மாட்டீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனநிலையில ஒரு தெளிவான நிலை இருக்காதுங்க. முடிவு எடுக்கவே தடுமாறுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. கடமைகள்ல இருந்து தவற மாட்டீங்க. குடும்பத்தாருக்கிட்ட ரொம்ப அக்கறையாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே அவசரப்படக்கூடாது. பதறிய காரியம் சிதறுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வேலை இடத்துலயும் சரி, பிரயாணங்கள்லயும் சரி ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 7. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் 2ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. நல்ல காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேச தயங்க மாட்டீங்க. சிலர் ஆலய திருப்பணிகள்ல ஈடுபடுவீங்க. கோயில் குளங்களுக்கு போவது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, இந்த மாதிரி தெய்வீக காரியங்கள்ல இன்னைக்கு ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சியும் இருக்கும். பெண்களுக்கு கணவர்கிட்ட இன்னைக்கு அன்பு அதிகமாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஆடம்பரமா செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட ஆதரவு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் தயங்காம துடுக்காக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பேச்சுலையும் கேலி கிண்டல் எல்லாம் அதிகமா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விஷயங்கள்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். சொத்துக்களால சிலருக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். வேண்டுதல்கள்லாம் பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மனசுல இருந்த பாரம் குறையுங்க. இறைவன் அருள் நிறையவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.